கந்தா கடம்பா கதிர்வேலா என் சிங்கார வேலா, என் அன்பு செல்லமே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகின்றாய். என்னை நம்பினால் மட்டும் 2 நிமிடம் கேள். இன்று உனக்கு என்னுடைய முகம் கண்ணில் பட்டால் நிச்சயம் உன்னுடைய இந்த நாள் மிக சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகின்றது என்று அர்த்தம். அப்பாவை முழுமையாக நம்பி இதை கேள் பிள்ளையே. இத்தனை நாட்களாக உனக்கு ஏற்பட்ட கஷ்டம் அனைத்துமே இத்துடன் முடிந்து விட்டது செல்லமே. இந்த நாளில் இருந்து அனைத்துமே உனக்கு நன்றாக நடக்கும். இந்த நாள் உனக்கு ஒரு பொற்காலமாக இருக்க போகின்றது. என்னுடைய ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்க போகின்றது. இன்று ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை நிச்சயம் நான் காப்பேன். உன்னை கண்டு நான் ஆசிர்வதிப்பேன். என்னுடைய ஆசிர்வாதம் பெற்ற நீ உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நீ எப்பொழுதும் என்னிடத்தில் நான் உங்களை மனதார வணங்குகின்றேன். இருந்தும் என்னுடைய ஆசைகள் கனவுகள் எதுவுமே நிறைவேறவில்லை முருகனப்பா. நான் இன்றும் கஷ்டப்பட்டும் துன்பப்பட்டும் கொண்டு தான் இருக்கிறேன் என்று என்னிடம் கூறி நீ வருத்தப்படுகின்றாய். கவலைப்படாதே செல்லமே. காலம் கடைந்து போகும் தருணத்தில் உன்னுடைய கவலைகள் அனைத்துமே மறந்து போகும். உனக்கான புது வாழ்க்கை புது பொலிவுடன் ஆரம்பிக்க போகின்றது. இன்றிலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி சந்தோஷங்கள் மட்டுமே மேன்மையாக இருக்க போகின்றது. இனிமேல் நீ எந்தவித கவலையும் கஷ்டமும் பட தேவை இல்லை. உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் முடிய போகின்றது. நீ வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக மிக அருகில் வந்து கொண்டே இருக்கின்றது. அதற்கான அறிகுறிகள் இப்பொழுதிலிருந்து நீ தெரிந்து கொண்டு வருவாய். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை கேட்பாய். அதனால் முகம் மலரப் போகின்றாய். அப்பொழுது இந்த முருகன் அப்பா சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி விட்டார் என்று எனக்கு நன்றியும் கூறுவாய். கந்தா கடம்பா கதிர்வேலா.